GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியை அனாலிசிஸ் பண்ண போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு mid cap stocks, small cap stocks, இன்னொன்று கிட்டத்தட்ட நெக்ஸ்ட் 50ல் இருக்கிற ஒரு ஸ்டாக், இந்த மூணு ஸ்டாக்கையும் நம்ம அனாலிசிஸ் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட இந்த மூணு ஸ்டாக்குமே எப்படி சொல்கிறது, அதோட ஆல் டைம் ஹைலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30% அது உங்களுக்கு டவுன் ஆகிருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக் வந்து ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்த ஸ்டாக்கும் இருக்குது, நல்ல பாட்டம் அமௌண்ட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்காக தான் இது இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரீடெஸ்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை டெக்னிக்கலாக நம்ம நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மூணு ஸ்டாக்கையும் பார்த்துருவோம். ஓகே, இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டிசிஷன் எடுங்க. நான் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. ஓகே, நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நிஃப்டி, அதாவது நிஃப்டி வந்து கேப் டவுன் ஆனது. கேப் டவுன் ஆனதுலேருந்து நல்ல ஓரளவு நல்லாவே ரெக்கவர் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 21,965லேருந்து உங்களுக்கு 22,082, கிட்டத்தட்ட ஒரு 90 பாயிண்ட்ஸ் வந்து அப்சைடில் தான் போயிருக்கு. ஸோ இதனால் நமக்கு நெக்ஸ்ட்டு மூவ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு சேனலில் தான் மூவ் ஆகுது. இந்த சேனலை டெய்லி சாட்டில் வச்சு காட்டினோம்னா நம்ம பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நமக்கு தெளிவாக தெரியாது. நான் 4 ஹவரில் கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன், நம்மளால் தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஓகே, இது வந்து நம்ம பழைய ட்ரெண்டு, இந்த ரெட் கலரில் இருக்கிறது பழைய ட்ரெண்ட் லைன். நம்ம அதை சொல்லலை, இப்போது ஃபாலிங் வேஜில் விழுந்துட்டுருக்கு பார்த்தீங்களா. இந்த ரெண்டு சேனலுக்குள்ளே தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 15 டேஸாக வந்து இந்த சேனலுக்குள்ளே தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸ் மூவ்மெண்ட்டு இருந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு முன்னாடி இதே சேனலில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுத்துகிட்டு அகைன் அதோட டாப் லைன் வரைக்கும் போயிருக்கும். அதே மாதிரி இப்போது நிஃப்டி வந்து இங்கேருந்து அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு மட்டும்தான் இருக்குது. அதாவது இந்த சேனலோட டாப்பில் போயிட்டு ஒரு ஷார்ட் கவரிங் சொல்லுவோம் இதை, அங்கேருந்து அகைன் மறுபடியும் கீழே விழுகலாம், இல்லை அதை உடைக்கலாம். இது ரெண்டு சான்சஸ். பட் இப்போ என்ன நடக்கலாம் அப்படின்றத பார்க்கும்போது நமக்கு இங்கேருந்து இந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணும். ஸோ மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்த டைமில் நம்ம இதை வந்து நம்ம ஒரு ஷார்ட் கவரிங் தான் சொல்ல முடியுமே தவிர ரீடெஸ்ட் அதை எப்படி சொல்கிறது, நெக்ஸ்ட்டு அப்சைடில் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. ஸோ அதுக்கு நிறையா கன்ஃபர்மேஷன்லாம் வரணும். ஸோ வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். ஓகே, இப்போ நம்ம பேங்க் நிஃப்டியை அனாலிசிஸ் பண்ணிடுவோம்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நேற்று வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ப்ரீவியஸ் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 21,858 உங்களுக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். ஸோ இப்போவும் அதே தான். ஸோ இப்போது உங்களுக்கு 2 நாள் புல்லிஷ் கேண்டில், சாரி இந்த ஒரு நாள் வந்து புல்லிஷாக இருக்கிறதுக்கு காரணம் ஒரு ஷார்ட் கவரிங் ரேலி மட்டுமே. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 2-3 டேஸில் முடிஞ்சிடும். பேங்க் நிஃப்டியை நம்ம பார்க்கும்பொழுது இன்றைக்கி மார்னிங் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நம்ம மார்னிங் வீடியோ அப்லோட் பண்ணதில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சப்போர்ட் வந்து உங்களுக்கு டச் பண்ணிவிட்டு பேங்க் நிஃப்டி வந்து அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்புனா உங்களுக்கு ட்ரெண்ட் ரிவர்சலில் ஒரு ஷார்ட் கவரிங் மாதிரி உங்களுக்கு ஒன்று அப்சைடில் போகும், இல்லை சைட்வேஸ் போகலாம் ஒரு 3-4 டேஸ்க்கு மட்டும். அதுக்கப்புறம் தான் இதை உடைக்குதா இல்லையான்றதை நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 130 பாயிண்ட்ஸ் வந்து அப்சைடில் போயிருக்கு. இதனால் ஒரு எந்த ஒரு பெரிய மாற்றமும் நமக்கு நடக்க போகிறதில்ல. இதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஸோ இது வந்து அப்சைடில் போகிறதுக்கான ஒரு அறிகுறியா இல்லை ஷார்ட் கவரிங்கா அப்படின்றத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, இப்போ இதை 4 ஹவரில் நான் கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக பார்த்துருவோம். ஓகே, 4 ஹவரில் பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்களா, இப்போ இன்னைக்கு அப்சைடில் போணுச்சு பார்த்தீங்களா. ஸோ அதிலிருந்து இந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணிவிட்டு அகைன் கீழே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கீழே வந்துட்டு இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சிட்டு அகைன் கீழே வரும். கீழே வருவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நம்ம நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. இது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மைனர் ட்ரெண்ட் சப்போர்ட்டு தான். ஸோ இதை உடைக்கிறதுக்கு ஒரு 2-3 டேஸ் மட்டும் கொஞ்சம் கன்சல்டேஷன் ஆகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட ஸ்ட்ராங்கான சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா 46,625 வரைக்கும் வருவதற்கான வாய்ப்பே நிறையவே இருக்குது. அதுக்கு கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் வேணும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஒரு டிசிஷன் அதுக்கப்புறமா நம்ம எடுக்கலாம். நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு ஸ்டாக் HAL. இந்த HAL பார்த்தீங்கன்னா அதோட ஆல் டைம் ஹைலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 5671லேருந்து இப்போ ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறது 3300. கிட்டத்தட்ட ஒரு 40% வந்து உங்களுக்கு டவுன் சைடில் சீப்பான ப்ரைஸில் நமக்கு கிடைக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டிஃபென்ஸ் செக்டாரில் நம்பர் 1 பொசிஷனில் இருக்கிறது நம்ம HAL தான். ஸோ இதோட இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஸோ அதனால நம்ம இந்த ஸ்டாக்கை ஃபஸ்ட்டு பிக்குன்னு சொல்லலாம். இது கண்டிப்பாக இது ஒரு பெஸ்ட்டான ஒரு பிக்காக இருக்கும்.
இது வரைக்கும் யாரும் நீங்கள் ஷார்ட் டேர்முக்காக வாங்கலை அப்படின்னா நீங்கள் இப்போது கன்சிடர் பண்ணலாம். ஸோ அந்த கோல்டன் ரூல்ஸை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க, நம்ம எப்போவும் சொல்கிற மாதிரி. ஓகே, உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை மூணாக பிரிச்சுக்கோங்க. அதை ஒவ்வொரு இறக்கத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. ஓகே, இப்போது இந்த 2 நாளாக பார்த்தீங்கன்னா HAL வந்து அப்சைடில் போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி ஒரு 4%, 3.4% சம்திங் உங்களுக்கு நேற்றும் ஒரு 3.5% வந்து அப்சைடில் போயிருக்கு. ஓகே, அப்படியே போனாலுமே கூட இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். ஸோ இதை உடைச்சா தான் உங்களுக்கு அடுத்த ரேலியை நம்மளால் இது பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னு கன்சிடர் பண்ண முடியும். அப்படியே கன்சிடர் பண்ணாலும் உங்களுக்கு உடனே ஒரு we shape ரெக்கவரியும் வராது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணலாம். இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். ஒரு ஷார்ட் டேர்முக்காக இருக்கட்டும், இல்லை நியூவாக நீங்கள் பை பண்ண போகிறீங்க லாங் டேர்முக்காக, லாங் டேர்முக்காகவே இருந்தாலும் நீங்கள் நியூ பையிங் எடுத்துக்கிறலாம், தாராளமாக எடுத்துக்கிறலாம். ஸோ HAL பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஸ்டாக். அது மட்டும் இல்லாமல் ஒரு 40% வந்து உங்களுக்கு டவுன், அதாவது 40% வந்து உங்களுக்கு சீப்பான ப்ரைஸில் கிடைக்குது. HAL இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4 or 5 இயர்ஸில் இவ்வளோ ஒரு ஃபாலை இது வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து சந்திச்சதே கிடையாது. உங்களுக்கு நான் இப்போ வீக்லியில் கன்வெர்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ டெய்லியில் இருக்கவும் ரொம்ப தெளிவாக தெரியல. வீக்லியில் பார்க்கும்போது ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் தான் இருந்திருக்கும். அதோட கிட்டத்தட்ட பாருங்கள், 2023 இது வந்து ஒரு 1000 1500 இருந்தது. 2021 பார்த்தீங்கன்னா 1400 300 சம்திங்லேருந்து ஒரே வருஷத்தில் இது எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? ஸோ இன்னும் இந்த ஸ்டாக்கை நம்ம இப்போ ஹோல்டு பண்ணோம், அதாவது வாங்கி ஹோல்டு பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த ஸ்டாக்கை லாங் டேர்ம் கூட வச்சுக்கலாம். ஷார்ட் டேர்முக்கும் ஒரு சூப்பரான ஸ்டாக். ஸ்விங் ட்ரேடிங் தான் இப்போ நம்ம பை பண்ண முடியாது. ஸோ இந்த ரெண்டு ஸ்டாக்கில், அதாவது சாரி இந்த மூணு ஸ்டாக்கில் நம்ம பார்க்க போகிற மூணு ஸ்டாக்கில் இது பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த செக்டாரில் இவங்க தான் லீடர். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துடலாம். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஸ்டாக் ஏஞ்சல் ஒன். இந்த ஏஞ்சல் ஒன் அதோட ஆல் டைம் ஹை 3884. ஸோ அதிலிருந்து இந்த ஸ்டாக் வந்து ஒரு நல்ல ஃபால், கிட்டத்தட்ட இதுக்கு முந்தைய ஃபால்னு பார்த்தோம்னா இந்த 2000 2062 கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாதத்துலேருந்து அப்சைடில் போணுச்சு. ஸோ இதுலேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு அப்சைடில் போயிட்டு அங்கேருந்து அகைன் மறுபடியும் கீழே இந்த ஸ்டாக் வந்து விழுந்திருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணலாம், இந்த ஸ்டாக்கை நம்ம இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம வாங்கலாமா அப்படின்னு பார்த்தோம்னா கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம வாங்கலாம். ஸோ அந்த கோல்டன் ரூல்ஸை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த ஸ்டாக்கு வந்து ஒன்லி ஷார்ட் டேர்முக்காக மட்டுமே நீங்கள் இந்த ஸ்டாக்கை வாங்குறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு ஷார்ட் டேர்முக்கு மட்டுமே பெஸ்ட்டு. நீங்கள் லாங் டேர்முக்கு இந்த ஸ்டாக்கை வந்து ஒர்த்துன்னு சொல்ல முடியாது. இது ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் அப்படின்றதுனால ரிஸ்க் அதிகமாக இருக்கும். ஓகே, இப்போது ஸ்விங் ட்ரேடிங்கு இந்த ஸ்டாக் வந்து நீங்கள் யாரும் பண்ணாமல் இருக்கிறதா நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதோட ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்ணி உங்களுக்கு கேண்டில் வந்திருக்கு. ஸோ ஒன்று என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கேருந்து அப்படியே அப்சைடில் போகலாம் ஒன்று, இல்லை அப்படின்னா அங்கேருந்து அகைன் மறுபடியும் கீழே ஃபால் ஆகலாம். ஸோ அப்படியே பார்த்தாலும் இந்த ட்ரெண்ட் லைனில் வந்து இந்த ஸ்டாக் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு அகைன் அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. எந்த ட்ரெண்ட் லைன் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ப்ரைமரி ட்ரெண்ட் ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். நான் உங்களுக்கு வீக்லியில் கன்வெர்ட் பண்ணிட்டு பார்த்தோம்னா நமக்கு தெளிவாக தெரியும். நான் வீக்லி சார்ட்டில் இப்போ கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வீக்லி சார்ட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு நான் ஒரு ப்ரைமரி ட்ரெண்ட் ட்ரா பண்ணியிருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட 2021லேருந்து 2021 அப்சைடில் போயிட்டு அங்கேருந்து ஒரு மேஜரான ஒரு ஃபால். இந்த ஃபாலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைன் உங்களுக்கு எப்போ ஹிட் ஆனிச்சோ அப்போயிலேருந்தே இந்த ஸ்டாக் வந்து அப்சைடில் பறக்க ஆரம்பிச்சிச்சு. அகைன் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன கேட்டால் இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கிட்டத்தட்ட டச் பண்ணிட்டு தான் இந்த ஸ்டாக் வந்து அப்சைடில் போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னோட யூகம். ஸோ அனாலிசிஸ் படி பார்த்தோம்னா உங்களுக்கு அதாவது இதோட ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்ணியிருக்கு. உங்களுக்கு ஓப்பன் க்ளோஸ் தான் வரல, ஆனாலும் விக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வீக்கோட எண்டில் நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம். ஸோ இங்கேருந்து அப்சைடில் போக போதா இல்லை இதை பிரேக் பண்ணி கீழே வரப்போதா? ஸோ இந்த ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்ணி இந்த ஸ்டாக் வந்து கீழே வந்துச்சுன்னா நமக்கு ஒரு சூப்பரான வாய்ப்புன்னு சொல்லலாம். ஸோ ஆனால் நம்ம வந்து எப்பயுமே இப்படி தான் போகும்னு 100% யாராலையும் சொல்ல முடியாது. அதனால் இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அக்குமுலேட் பண்ண ஆரம்பிக்கலாம். ANGEL ஒன்றை பொறுத்த வரைக்கும் இப்போது நீங்கள் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி கோல்டன் ரூல்ஸை நீங்கள் இந்த ஸ்டாக் எல்லா ஸ்டாக்குக்குமே ஒரு ஷார்ட் டேர்முக்காக, நான் சொல்கிறது மோஸ்ட்லி ஷார்ட் டேர்முக்காக, இந்த ஸ்டாக்கை வந்து ஷார்ட் டேர்முக்கு மட்டுமே நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த 2026 உங்களுக்கு ஒரு உங்களோட கேபிட்டலில் ஒரு பாதியை போடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைமரி ட்ரெண்டில் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் எடுக்கும். சப்போர்ட் எடுக்கும் பொழுது இங்கே ஒரு இன்னொரு பார்ட்டான அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டையும் நீங்கள் இதில் போடலாம். நெக்ஸ்ட்டு ஒருவேளை சில ஸ்டாக் வந்து அப்படியே we shape recovery போகாது, அது கொஞ்சம் சைட்வேஸ் போயிட்டு கொஞ்ச நாள் டைம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பிரேக் அவுட் ஆகும். ஸோ அப்படி கன்ஃபர்மேஷன் பார்த்துக்கிட்டு அந்த தேர்டு நம்ம ஃபண்டு வந்து ஒதுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அப்போ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ தேர்ட் ஸ்டாக்கை நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் லக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். இந்த லக்ஸ் இண்டஸ்ட்ரீஸையும் நம்ம ஒவ்வொரு தடவையும் பார்த்துக்கிட்டு தான் வர்றோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட ஆல் டைம் ஹை, அதாவது லக்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட ஆல் டைம் ஹை 4622. இந்த 4622லேருந்து இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு நல்ல ஃபாலுக்கு அப்புறம் ஒரு ரேலி கொடுத்துச்சு. 1115லேருந்து 2400 வரைக்கும் அப்சைடில் போச்சு. இப்போ அங்கேருந்து இப்போ நமக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஸ்டாக் நமக்கு கொடுக்குது. ஸோ இப்போ இந்த ஸ்டாக்கை நம்ம இதை யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சூப்பரான ரிட்டர்ன்ஸை நம்ம மேக் பண்ணலாம் ஒரு ஷார்ட் டேர்மில். கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து ஒரு 1 இயர்லேருந்து ஒரு 3 இயர்ஸுக்குள்ளே நீங்கள் ஒரு இதில் ஒரு 30,000 நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னு வைங்களேன், கண்டிப்பாக அது ட்ரிபிள் மடங்கு ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதோட ஆல் டைம் ஹை உங்களுக்கு வரைக்கும் நம்ம வச்சுருந்தோம்னாவே போதும். இந்த 4600 வரைக்கும் வச்சுருந்தோம்னாவே போதும். 1278 இப்போதைக்கு இதோட கரண்ட்டாக இப்போ ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம இந்த ஸ்டாக்கை வந்து இப்போதைக்கு அக்குமுலேட் பண்ணலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அக்குமுலேட் பண்ணலாம். இந்த ஸ்டாக்கை நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி அதோட ரிசல்ட்ஸை நீங்கள் பார்த்துருங்க. நான் பார்த்துட்டேன், மாடரேட்டாக இருக்குது. ஸோ சூப்பரான ரிசல்ட்ஸ் தரலைனாலும் உங்களுக்கு இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது ஒரு நல்ல ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. பட் குவார்டர் ஆன் குவார்டர் கொஞ்சம் டவுன் ஆகிருக்கு, அவ்வளோதான். ஸோ மாடரேட்டாக இருக்குது. நம்ம இந்த ஸ்டாக்கையும் பிக் பண்ணலாம். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஸ்டாக்ஸ் அனலைஸ் பண்ணணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.